ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்றைக்கி டின்னருக்கு நான் என்ன செய்கிறேன்னா ஜிஞ்சர் சப்பாத்தி பார்க்க போகிறோம். ஜிஞ்சர் ரொட்டின்னு சொல்லுவாங்க. ஜிஞ்சர் ரொட்டி ரொம்பவே ஹெல்த்தியானது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் இல்லாமல் ரொம்பவே ஹெல்த்தியானது. இந்த ஜிஞ்சர் ரொட்டிக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். இன்றைக்கி வீடியோவாக இதை தான் உங்களுக்கு நான் போடுறேன். நான் ரெகுலராக எப்போ பாரு வீட்டில் செய்வேன். சளி பிடிச்சிருக்கவங்க அந்த மாதிரி இருக்கவங்க கூட இந்த ஜிஞ்சர் ரொட்டி ரொம்பவே ஜீரண சக்தி ஆகும், நல்லா உங்களுக்கு சளியெல்லாம் நல்லா குணமாக்கும். அதனால ஜிஞ்சர் ரொட்டி தான் இப்போ பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நான் ரீகேப் பார்த்துக்கோங்க. தேவையான பொருள் முதல்ல சொல்லிடுறேன். கோதுமை மாவு ரெண்டு பேருக்கு தேவையானது எடுத்துருக்கிறேன். ஒரு ரெண்டு கப்பு எடுத்துருக்கிறேன் நான் கோதுமை மாவு. கூட வந்து சோள மாவு கால் கப்பு, அரிசி மாவு கால் கப்பு எடுத்துருக்கிறேன். இப்போது இந்த கோதுமை மாவு வந்து ரெண்டு கப்புனா இது வந்து கால் கால் கப்பு தான் எடுத்துருக்கிறேன், அரிசி மாவும் சோள மாவும். இது வந்து வெந்தய பொடி வந்து பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக பண்ணிக்கணும் நம்ம. பொடி பண்ணி நான் ஜலிச்சு வச்சுருக்கேன். அதேமாரி சீரக பொடியும் பொடி பண்ணி ஜலிச்சு வச்சுருக்கேன். தயிர் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள் மாவு பிசையறதுக்கு. அப்படி இல்லைன்னா நான் பட்டர் எடுத்துருக்கிறேன். தயிரோ பட்டரோ ஏதோ ஒன்று போட்டுக்கலாம் கொஞ்சம். ஏன்னா இஞ்சி சாறு வந்து சூடு இல்லையா, பாருங்கள். இஞ்சி சாறும் நம்ம வந்து ஒரு நாலு ஸ்பூன், ஏன்னா ஜிஞ்சர் ரொட்டினாவே ஒரு நாலு ஸ்பூன் இஞ்சி சாறும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இவ்வளோ தான் சேர்த்து நம்ம இதை எப்படி செய்யறதுன்னு இப்போ வீடியோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து மாவை வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம ஃபஸ்ட்டு பிசைஞ்சு வச்சிடணும். ஒரு ஒன் ஹவர் இந்த மாவை சாஃப்டாக இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பிசைஞ்சு வச்சிடலாம். மற்றதெல்லாம் எப்படி சேர்க்கணும்னு அதுக்கப்புறம் சொல்கிறேன். இப்போ சப்பாத்தி மாவு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். உப்பு போட்டாச்சு தேவைக்கேற்ப. தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி சப்பாத்தி பதத்தில் மாவு ஃபஸ்ட்டு பிசைஞ்சு எடுத்துருங்க. கோதுமை மாவு ஃபஸ்ட்டு பிசைஞ்சு நம்ம ஒரு ஒன் ஹவர் மூடி வச்சிடணும். வறண்டு போகாத அளவுக்கு நல்லாவே பிசைஞ்சு மூடி வச்சிடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அந்த மாவு சப்பாத்தி மாவு ரெடி பண்ணி வச்சுட்டோம். இது அரிசி மாவும் சோள மாவு ஒன்றா சேர்த்துடணும். இது கூடவே இந்த பட்டரையும் நம்ம சேர்த்துடுறோம். வெந்தய பொடி, சீரகத்தூள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி சாறு எடுத்தோம் இல்லையா, அதையும் இதில் ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஒன்றா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க இது. இஞ்சி சேர்த்துருக்கோம், அது இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம இஞ்சியை தனியாக கொடுக்க முடியாது இல்லையா, இஞ்சி காஃபிலாம் கூட குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சுட்டு வெஜ்ஜு குருமாவோ இல்லை நான்வெஜ்ஜு சிக்கன் குருமாவோ வச்சுட்டு நம்ம இந்த சப்பாத்தி கொடுத்தோம்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க ஜிஞ்சர் ரொட்டியை. இதை தான் நம்ம ரெடி பண்ணுறோம் இப்போது. இப்போ இதை ஒன்றா கலந்தாச்சு.
இதோட சப்பாத்தி மாவு பிசைஞ்சோம் இல்லையா, ஒன் ஹவருக்கு முன்னாடி நம்ம பிசைஞ்சு வச்சுட்டோம். அதோட இதையும் ஒன்றா சேர்த்து இப்போ ஒன்றா பிசைய வேண்டியது தான். இப்போது இதுலேயே இதையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணதையும் நல்லா கெட்டியாக சப்பாத்தி ரொட்டி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட்டுட்டோம். நான் வந்து பட்டர் சேர்த்தேன், வீட்டில் இருந்துச்சு. தயிர் வாங்கிட்டு வர டைம் எடுக்கும்னுட்டு. அதனால் நீங்கள் அதே பட்டர் தான் தேடிட்டு இருக்காதீங்க. தயிர் சேர்த்தாலே ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்கள் பட்டர் தான் போடணும், எங்கே போய் வாங்குறது அப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம எப்பொழுதுமே சொல்கிறேன் உங்களுக்கு, நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் கிச்சனில் நம்ம சமைக்கணும். கிடைக்காத பொருளை தேடிக்கிட்டு இருந்தோம்னா சமைக்கிற டைம் வீணாயிடும், எல்லா பொருளும் வந்து செலவு தான் அதிகமாகும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு சப்பாத்தி உருட்டுவோம். பாருங்கள், இப்போ மாவு பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சுட்டோம். அடுத்தது பூரி கல்லில் திரட்டிட்டு நம்ம சுட்டு எடுக்க வேண்டியது தான் சப்பாத்தி போல் பேனில் போட்டு. பாருங்கள், இந்த மாதிரி சப்பாத்தியை திரட்டிட்டோம். இப்போ பேன் காஞ்சிடுத்து போட்டு நல்லா எண்ணெய் இல்லாமல் போட்டு எடுத்துக்கோங்க வேணும்னா. இல்லை எண்ணெய் வேணுன்றவங்க சுற்றி விட்டுக்கலாம். ஏன்னா ஒரு சிலவங்க சப்பாத்தி வந்து இப்போ எல்லாருமே டயபெட்டிஸ்ன்றதுனால எண்ணெய் சேர்க்க மாட்டாங்க. பட்டரே இதில் அதிகம்தான். நீங்கள் அப்படியே போட்டு எடுத்து சாப்பிட்லாம். ஏன்னா இது ஒரு அவியலோ கேரளா அவியல் பண்ணி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ஒரு மோர் குழம்போடு கூட சாப்பிட்லாம், எளிமையாக சாப்பிட்ணுன்னா. அப்படி இல்லைன்னா சிக்கன் குருமா, சேர்வா அந்த மாதிரி வச்சும் நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, எண்ணெய் வேணான்றவங்க அப்படியே விட்டு கூட நீங்கள் நல்லா பஃபியாக வரும் உங்களுக்கு. இதுவே சாஃப்டாக இருக்கும், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதே சமயம் நல்ல ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இஞ்சியும் நம்ம சேர்த்துட்டோம் இல்லையா, பிளட் சுகர் கண்டிப்பாக இறங்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு ஹெல்த்தியானது இது. ஃபஸ்ட்டு ஒரு மூணு எண்ணெய் இல்லாமல் சுட்டு எடுத்துட்டேன். இப்போ ஆயில் போட்டு நம்ம ஆயில் விருப்பப்படுறவங்களுக்கு ஆயில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், சே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக பாருங்கள், சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. ஜிஞ்சர் சப்பாத்தி நல்லா திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக ஆயில் வேணுன்றவங்க விட்டுக்கோங்க, வேணான்றவங்க அப்படியே செஞ்சுக்கோங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜிஞ்சர் ரொட்டி ரெடி ஆகிடுச்சு. ஜிஞ்சர் சப்பாத்தின்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு குருமா ஒன்று வச்சுட்டேன். இது வந்து தக்காளி சட்னிலேயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்த ஒரு மா குருமா மாதிரி ஒரு சட்னி. இது கூட ஒரு தேங்காய் குருமா ஒரு சட்னி வச்சுருக்கேன் கூட தொட்டுக்க. இது கூடவே தயிர் வந்து மயோனஸ் வேணும்னா தொட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா தயிர் லஸ்ஸி வச்சு தொட்டுக்கலாம். மோர் குழம்பு, அவியல் இதெல்லாம் வச்சு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இது வந்து தக்காளி சட்னி தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு உருளைக்கிழங்குலாம் போட்டு சன்னா குருமா போல் வச்சுருக்கேன். பால்ஸு போட்டு சீஸ் பால்ஸ் மாதிரி பண்ணி போட்டு டிஃப்ரெண்ட்டாக கண்டென்ட்ஸ் போட்டு செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. இந்த மாதிரி ஜிஞ்சர் ரொட்டி நீங்களும் வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு இல்லை பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் தருவீங்கன்ற நம்பிக்கையில் தான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக் போடுங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டிஷ் நல்லா இருந்துச்சு, எல்லாருமே ஹெல்த்தியாக சாப்பிட்டாங்க, சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சாப்பிட்டுங்க. பாருங்கள், இது மாதிரி ஒரு லஸ்ஸி பண்ணி கூட நம்ம தொட்டு சாப்பிட்லாம். வெய்ய நாளுக்கு ஹீட் ஆகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங் my video. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு டிஷ் பண்ணிவிட்டு நல்லா இருந்துச்சுன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்டில் தான் அடுத்த வீடியோ போகிறதுக்கு எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். Thank you for வாட்சிங் my video. Next வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.